Welcome to Ramnad Recipes. இன்றைக்கி நம்ம ராம்நாட் ரெசிபீஸில் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான மத்தி மீன் குழம்பு, அதாவது சூடை மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த குழம்புல மாங்காய் சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ இந்த மத்தி மீன் குழம்பு எப்படி செய்யணும் இப்போ பார்க்கலாம் வாங்க. இந்த குழம்பு செய்கிறதுக்கு அரை கிலோ மத்தி மீன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன். இதில் தண்ணி ஊற்றி 10 நிமிஷம் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து 3 மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குழம்பு வைக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2 கரண்டி எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே அரை தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி வெந்தயம், அரை தேக்கரண்டி சீரகம் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ 3/4 கப் சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் முக்கால் வாசி வதங்கிடுச்சு. இந்த டைமில் 6 பல் பூண்டு நச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இந்த டைமில் ஒரு மேஜை கரண்டி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 10லேருந்து 15 செகண்ட் எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கோங்க. மிளகாய் பொடியை எண்ணெயிலே வதக்கி விட்டாச்சு. இப்போ நாம் அரைச்சி எடுத்து வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரை வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 3 மேஜைக்கரண்டி குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த மசாலாவை ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. மசாலா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க புளித்தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. தண்ணியெல்லாம் சேர்த்து விட்டதுக்கப்புறம் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பும் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த குழம்ப மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. 15 நிமிஷம் ஆச்சு. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த டைமில் நான் ஒரு சின்ன சைஸ் மாங்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாங்காயை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கூடவே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க மத்தி மீனையும் சேர்த்துக்கோங்க.
மீன் சேர்த்த பின்னாடி அதை லைட்டாக கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ராம்நாட் ரெசிபீஸ்க்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy, think better.